20% ஆண்டு வட்டியில் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் ரூபாய் 16,000க்கு 9 மாதங்களுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியானது எனக்கு எவ்வளவு கிடைக்கும் கேட்குறாங்க. ஓகே, என்ன சொல்றாங்க? காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட சொல்றாங்க. ஓகே, அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ? 16,000. எத்தனை மாசம்? 9 மாதம். காலாண்டுக்கு ஒரு முறை கண்டுபிடிக்கணும். என்ன எத்தனை முறை வட்டி கண்டுபிடிக்கணும்? 3 முறை வட்டி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? 9 மாதம் அப்படின்னா காலாண்டுக்கு ஒரு முறை தான் கண்டுபிடிக்கணும். அதனால 3 முறை வட்டி கண்டுபிடிக்கணும். எனக்கு வருஷத்துக்கு தான் வட்டி எவ்வளோ? 20%. வருஷத்துக்கு 20%னா அரையாண்டுக்கு எவ்வளோ வரும்? 10%. அப்போ அரையாண்டில் பார்த்தா காலாண்டு. அப்போ காலாண்டுக்கு எனக்கு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 5% வரும். அப்போ 5% எத்தனை முறை கண்டுபிடிக்கணும்? 3 முறை கண்டுபிடிச்சா போதும், நமக்கு கூட்டு வட்டி கிடைச்சிரும். ஓகேவா? வருஷத்துக்கு 20% அப்படின்னா அரையாண்டுக்கு 10%, காலாண்டுக்கு 5%. அப்போ காலாண்டு கேட்குறாங்க. அப்போ காலாண்டு எவ்வளோ? 5%. இப்போ 16,000. ஓகேங்களா? 16,000 இருக்கு. ஃபர்ஸ்ட் 3 மாசம் கண்டுபிடிக்க போறோம். வட்டி எனக்கு எவ்வளோ? 5%. இந்த 16,000த்துல 5% எனக்கு எவ்வளோ வரும்? 10% 1600. அப்போ 5% வரும் 800. அப்போ கூட்டினா வரும் 16,800. இது முதல் 3 மாசம். ஓகேவா? ஓகே, திரும்ப என்ன பண்ணும்? 5% கண்டுபிடிக்கணும். ஏன்னா 3 முறையில கண்டுபிடிக்கணும். இந்த 16,800ல 5% எனக்கு எவ்வளோ வரும்? 10% எனக்கு பார்த்தீங்கன்னா 1680. அப்போ 5% எவ்வளோ? அதில் பாதி எவ்வளோ வரும்? 840. அப்போ கூட்டினோம்னா 0 4 16, இங்கே 1 7, இங்கே 1. ஓகே, அடுத்து என்ன பண்ணணும்? இது வந்துன்னா அது 6 மாதம் முடிவில், இது 3 மாதம் முடிவில், இது 6 மாதம் முடிவில். நம்ம கண்டுபிடிக்கிறது 9 மாதம் முடிவு. திரும்படி 5% கண்டுபிடிக்கும். அப்போ இந்த 17,640ல 5% எவ்வளோ வரும்? ஃபர்ஸ்ட் 10% கண்டுபிடிப்போம். 10% எவ்வளோ? 1764. அதில் பாதி தான் எனக்கு எவ்வளோ? 5%. அப்போ 5% எனக்கு எவ்வளோ வரும்? 8 8 2, அதாவது 882 வரும். 5% எவ்வளோ? 882. ஸோ கூட்டுங்க, 2 12, இங்கே 1 15, இங்கே 1 8 1. ஸோ எவ்வளோ வருது மொத்த தொகை? 18,522. அசல் மதிப்பு எவ்வளோ? 16,000. நம்ம கொஸ்டின் கேட்குறாங்க, கூட்டு வட்டி தான் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணும்? மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? கூட்டு வட்டி கிடைச்சிரும். அப்போ 18,000லேருந்து 522, 18,522 16,000 கழிக்கணும். அப்போ எவ்வளோ வரும்? 2,522. ஸோ ஆன்சர் எவ்வளோ? 2,522, option C.